அன்புக்குரியவர்களே, வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை நண்பர்கள் குழுவோட கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்து ஒரு சின்ன டிஸ்கஷன். என்னைய டிஸ்கஷனை ஆரம்பித்து வச்சவர் என்னுடைய நண்பர், ஒரு பேராசிரியர். அவர் சொன்னார், சார், இளமை நிலையில்லாதது, செல்வம் நிலையில்லாதது, இந்த உடம்பும் நிலையில்லாதது. இப்படி நிலையில்லாத எல்லாத்துக்காகவும் நாம் கேர் எடுக்கிறோம், அலையறோம், கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிடுறோம். ஏன் மனிதன் இப்படி நிலையில்லாதவற்றின் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறான்? உண்மைதான். அதுக்கு ஒத்து ஊதுற மாதிரி இன்னொரு நண்பர் சொன்னாருங்க, சார், வாழற வரைக்கும் தானே சார் இந்த உடம்பு, அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டு அது பின்னால் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உயிர் இந்த உடம்பு விட்டு போன உடனே காமன் நேம் பணம் தானே சார், அதை கொண்டு போய் நெருப்பில் போட்டு பொசுக்கிட்டு தலையை முழுகிட்டு வந்தோம்னா இதானே சார் நம்ம மனித வாழ்க்கை. இது திருமூலர் சொன்னது அப்படின்னு அவர் சொன்னாருங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கையினுடைய நிலையாமை. இன்னைக்கு இளமையாக பளபளன்னு இருக்கான் ஒரு ஆள் இல்லை ஒரு பொண்ணு, அவன் கிழவனும் கிழவியாகவும் ஆக வேண்டியது இயற்கை. இன்னைக்கு பெரிய பணக்காரனாக இருக்கான், நாளைக்கு அவனே ரோட்ல பிச்சை எடுக்க வேண்டிய நிலைமை வர்றதும் இயற்கை. உடம்பு, இந்த உடம்பு இளமையில திடகாத்திரமா இருக்கு, நாளாக ஆக தேய்ந்து கொண்டு போய் கடைசியில் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாக வேண்டியது இயற்கை. இது எல்லாமே இயற்கை தானே சார். என்னுடைய முறை வந்தது. நான் சொன்னது, நிலையாமையை பற்றி எல்லாம் பேசுறீங்களே, நிலைச்சு நிற்கிறத பற்றி பேசுங்களேன் சார் அப்படின்னு. ஆமாம் சார், என்ன சார் நிலைச்சு நிற்கிது சொல்லுங்க அப்படின்னார். இந்த உலகத்தில் நிலைச்சு நிற்கிறது என்ன சார்னாரு. நான் பதில் சொன்னேன், இது ஏன் பதில் இல்லைங்க, திருவள்ளுவர்து. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. இளமை அழிஞ்சிரும், செல்வம் அழிஞ்சிரும், இந்த உடம்பு அழிஞ்சிரும். ஆனால் இந்த உடம்பை வச்சு நீ கற்ற கல்வி அழிய போகிறது கிடையாது. இந்த உடம்பை வச்சு நீ செய்கின்ற நல்ல செயல் அழிய போவது கிடையாது. சார், கரிகாலன் அப்படிங்கிறவன் கருப்பா சிவப்பான்னே தெரியாது சார். ஆனால் அவன் கட்டின கல்லணையில் அவன் இன்னும் நிலச்சி நிற்கிறானா இல்லையா? ராஜராஜ சோழன் உயரமா குட்டையா ஒரு பயலுக்கும் தெரியாது. சிவாஜி கணேசன் மூஞ்ச வச்சு தான் ராஜராஜன்னு நினச்சிக்கிட்டு திரியிறோம் நம்ம. ஆனால் அந்த ராஜராஜன் கட்டின கோவில், தஞ்சை கோவில் நிலைச்சு நிற்குதா இல்லையா? அந்த கோயிலுக்கு போறவன் ராஜராஜ சோழன் பேரை சொல்றானா இல்லையா? திருவள்ளுவர் அவர் தாடி வச்சிருந்தாரா, தாடி வைக்கலையா? காவி வேட்டி கட்டிருந்தாரா, வெள்ளை வேட்டி கட்டிருந்தாரா? இன்னைக்கு வரைக்கும் அடிச்சுக்கிட்டு திரியிறோம். ஆனால் அவர் உருவாக்கிய திருக்குறள் நிலைத்து நிற்கிறதா இல்லையா? அழிஞ்சு போறதை பத்தி ஏன் சார் பேசுறீங்க? அழியாததை பத்தி பேசுங்க. நாம் வாழ்கின்ற வாழ்க்கை பயனுள்ளதா இருக்கணும், அவ்வளவுதான். எவ்வளவு நாளுங்கிறத பத்தி நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? ஏன் உங்களுக்கு அந்த கவலை? கொடுக்கப்பட்ட நாடகத்தில் நடிக்க வேண்டிய பாத்திரத்தை ஒழுங்காக நடித்து இருங்கள். கண் கண்டிப்பாக காலகாலமாக உங்கள் பெயர் பேசப்படும். பெயரால் வாழுங்கள் சார், உடம்பால நீங்க வாழ வேண்டாம். அதனால் பயனுள்ள வாழ்க்கை வாழுங்கள், பலனுள்ள வாழ்க்கை வாழுங்கள். உன் பிறப்பை பற்றி நீ ஏன் கவலைப்படுகிறாய்? அப்துல் கலாம் சொன்ன மாதிரி உன்னுடைய இறப்பு ஒரு சரித்திரமாகட்டுமே, அதற்கான காரியத்தை நீ செய். அப்துல் கலாம் போல சரித்திரமாக முடியவில்லை என்றாலும் ஒரு பத்து பேருக்கு உன்னுடைய பெயர் நிரந்தரமாக தெரிகின்ற அளவுக்கு நாம் செய்ய வேண்டும். மரணம் என்பது இயற்கை. நிலையில்லாதவற்றை பற்றி பேசிக்கொண்டிருக்காமல் நாம் வாழுகின்ற காலத்தில் பலனுள்ள வாழ்க்கை, பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து நம்முடைய பெயர் நிலைத்து நிற்கும்படி வாழ்ந்து விட்டு போங்களேன். இதானே உண்மை. இப்போ நான் ஒரு ஆசிரியன், ஒரு முப்பத்தாறு வருஷம் ஆசிரியனாக பணியாற்றி விட்டேன். இன்றும் என்னுடைய மாணவர்கள், சிறு பிள்ளைகளாக நான் பார்த்த மாணவர்கள், அவர்களுக்கே இன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பது வயது ஆகிவிட்டது. ஆனால் அவர்கள் என்னுடன் பேசும்போது, சார் உங்களை பற்றி நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது டிஸ்கஸ் பண்ணுறோம் சார் அப்படின்னு சொல்லும்போது, பலனுள்ள வாழ்க்கை நான் வாழ்ந்திருக்கிறேன் என்று தானே பொருள். அது யாருக்காவது பயன்பட்டிருக்கிறது என்று தானே பொருள். அது போன்ற வாழ்க்கையை வாழுங்கள். வாழ்ந்துவிட்டு உடலால் நிலைக்க முடியாத நாம் நாம் செய்கின்ற செயலால் நிலைத்து நிற்போம். வாழ்க வளமுடன்.